பைரவா சரணம் பைரவா சரணம் பாவங்கள் போக்கும் பைரவா சரணம் ஈசனின் மகனே இறைவா சரணம் எங்களைக் காக்கும் துணையே சரணம் பொறுத்தே என்றும் ஆட்கொள்ளும் ஐயனே சரணம் சரணம் துன்பம் தலை போக்கிடவே வந்திடுவீர் வந்திடுவீர் தூயமனத்தோருக்கு அருள் தந்திடுவீர் தந்திடுவீர் நாய் வாகனமாய்க் கொண்டவரே நல்லவரே நாடிவுனை வந்தவர்க்கு நலமளிக்கும் பைரவரே பேய்களையும் பில்லி சூனியம் ஏவலையும் பிடரியிலே கால்பட விழுந்தோட செய்பவரே பைரவரே தாயாயிருந்தம்மை தாங்கிடவே வந்திடுவேன் தஞ்சமென வந்தோமே உன்னுடைய சந்நிதிக்கே செய்யாயங்களை நீ காத்திடவே செய்திடுவாய்